கிறிஸ்துவின் பிறப்பு உலகிற்கு நற்செய்தி, சந்தோஷம், சமாதானம். பணம் இருந்தால் மட்டும்தான் கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம் என்பது தவறான எண்ணம். பணம் இல்லாதவர்களும் ஏழையா இருக்கிறவர்களும் கிறிஸ்துமஸ் கொண்டாடலாம் என்பதை நம்முடைய சிறு பிள்ளைகள் இப்பொழுது குறு நாடகமாக நடித்து காட்டுவார்கள்.
ஜின்சி, ரோசி ரெண்டு பேரும் இங்கே வாங்கம்மா.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
என்னங்கம்மா என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, அம்மா வேலைக்கு போகிறேன். வேலைக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைக்கி உங்களுக்கு ஸ்கூல் லீவுன்றதால அதனால உங்களுக்கு நிறைய ஹோம்ஒர்க் இருக்கும். நீங்கள் வந்து வீட்லேயே உட்காந்து வெளியே எங்கேயும் போகாமல் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிக்கணும், சரியா?
ஓகேம்மா.
ஜின்சி, ரோசியை பத்திரமா பார்த்துக்கோ. அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
பத்திரமா பாத்துக்கிறேம்மா.
சரிம்மா, அம்மா போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேம்மா, பாய்மா.
ஓகேம்மா, பாய்மா. ரோசி, அம்மா ஹோம்ஒர்க் எழுத சொன்னாங்களா, வா எழுதலாம்.
சரிக்கா. அக்கா, நான் எல்லாத்தையும் எழுதிட்டேக்கா.
சரி, எல்லாம் எடுத்து வை.
அக்கா, நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேக்கா. அக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குக்கா.
அம்மா வேலையிலேருந்து வரும்போது ஏதாவது எடுத்துட்டு வருவாங்க. ரோசி, அம்மா வரத்துக்குள்ள நம்ம எல்லா வேலையெல்லாம் முடிச்சிடலாம். நீ பாத்திரம் எடுத்து வை, நான் பெருக்கிறேன்.
சரிக்கா. அக்கா, நான் பாத்திரத்துல எடுத்து வச்சிட்டேக்கா.
நானும் வீடெல்லாம் பெருக்கிட்டேன்.
ரோசி, ஜின்சி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
அம்மா, நீங்கள் வரத்துக்குள்ள நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம்மா.
அம்மா, நீங்க வரத்துக்குள்ளேயே நாங்கள் முடிச்சிட்டோமா.
சூப்பர்மா, அம்மா வேலையிலேருந்து வர லேட் ஆகும்னு சொல்லி நீங்களே எல்லா வேலையும் முடிச்சிட்டிங்களேம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா.
அம்மா, ரோசி ரொம்ப பசிக்குது பசிக்குது சொல்லிட்டே இருக்காம்மா.
அப்படியா ரோசி, உனக்கு ரொம்ப பசிக்குதா?
ஆமாம்மா.
அம்மா வேலையிலேருந்து வரும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன். நீயும் அக்காவும் ஷேர் பண்ணி சாப்பிட்ணும், சரியா ரோசி?
சரிம்மா. அக்கா உனக்கு ஒரு பிஸ்கெட், எனக்கு ஒரு பிஸ்கெட்.
சரி ரோசி.
ஆண்டி ஆண்டி
ஆன்ட்டி ஆன்ட்டி
என்னம்மா வேணும்?
ரோசியும் ஜின்சியும் சண்டே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுடுங்க.
இதோ இருமா கூப்பிட்றேன். ஜின்சி, ரோசி ரெண்டு பேரும் இங்கே வாங்க.
என்னம்மா கூப்பிட்டீங்களா?
என்னங்கம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, உங்களை சண்டே ஸ்கூல் கூப்பிட்டு போக அக்கா வந்திருக்காங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்க்கா.
எல்லோரும் ரொம்ப ஜாலியாக இருக்க மாதிரி தெரியுது.
ஆமாக்கா.
ஓ, கிறிஸ்மஸ் வரதுனால ஜாலியாக இருக்கீங்களா?
ஆமாக்கா.
கிறிஸ்மஸுக்கு யார் யாரெல்லாம் ட்ரெஸ் எடுத்தீங்க?
நான் எடுத்தேன்க்கா.
நான் எடுத்தேங்க்கா.
நானும் எடுத்தேன்க்கா.
ஜின்சி, ரோசி, நீங்கள் ரெண்டு பேர் ட்ரெஸ் எடுக்கலையா?
இன்னைக்கு சாயங்காலம் தான் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போவாங்கக்கா.
சரி, ஓகே. இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்ல போகிறேன், கேட்கலாமா?
ஆ
இன்றைக்கி நம்ம கதையோட ஹீரோ யாருன்னா எலியா தாத்தா. எலியா தாத்தா பற்றி யாருக்காவது தெரியுமா?
தெரியாதுக்கா.
இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம்னா எலியா தாத்தாவை பற்றி தான் கதை பார்க்க போகிறோம். இந்த எலியா தாத்தா வந்து மூணு வேளையும் ப்ரேயர் பண்ணுவாராம். சரிங்களா?
சரிக்கா.
நீங்கள் யாராவது மூணு வேளையும் ப்ரேயர் பண்ணுவீங்களா?
இல்லக்கா.
ஆனால் இந்த எலியா தாத்தா மூணு வேளையும் ப்ரேயர் பண்ணுவாராம். காலையில், மாலையில், நைட்டுன்னு சொல்லிட்டு மூணு வேளையும் ப்ரேயர் பண்ணுவாராம். ஒரு நாள் இவர் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு இவர் வந்து கிளம்பி ரோட்டில் நடந்து வந்துட்டு இருந்தாராம். அப்போ வந்து ஏசப்பா வந்து இவர்கிட்ட பேசினாராம். உங்கள்கிட்ட யாராவது ஏசப்பா பேசியிருக்காரா?
இல்லக்கா.
ஆனால் எலியா தாத்தா கிட்ட ஏசப்பா பேசினாராம். இது மாதிரி எலியா தாத்தா இருக்க ஊரில் பஞ்சம் வரப்போகுது, அதனால் நீ வந்து கேரீத் ஆற்றங்கரையில் போய் உட்காருன்னு சொல்லிட்டு ஏசப்பா வந்து எலியா தாத்தா கிட்ட சொன்னாராம். எந்த ஆற்றங்கரை?
கேரி காட்டங்கரை.
அந்த எலியா தாத்தாவும் போய் கீழ்ப்படிந்து கேரீத் ஆற்றங்கரையில் போய் உட்காந்தாராம். அவர் வந்து பசிக்கும்ல அவருக்கு, அவர் போய் உட்காந்துட்டு நம்மளுக்கு சாப்பாடெலாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்போ வந்து காகம் வந்து எலியா தாத்தாக்கு அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்ததாம். இறைச்சினா என்னன்னு தெரியுமா?
தெரியாதுக்கா.
இறைச்சினா நம்ம சாப்பிட்ற சிக்கன் மட்டன் தான். சரிங்களா?
சரிக்கா.
காகம் யாருக்காவது இறைச்சியும் அப்பமும் குத்து வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்து பார்த்துருக்கீங்களா?
இல்லக்கா.
ஆனால் எலியா தாத்தாக்கு வந்து காகம் வந்து அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து கொடுத்ததாம். சரிங்களா? நீங்களும் இது மாதிரி எலியா தாத்தா வந்து ஏசப்பா கிட்ட கேட்குற மாதிரி நீங்களும் கேட்கணும். சரிங்களா?
அன்னைக்கு ஒரு நாள் கூட நான் பிஸ்கெட் சாப்பிடக்குள்ள காக்கா என்கிட்ட பிடுங்கிட்டு போச்சுக்கா.
ஆமாக்கா, யஸ்மிதா சொல்கிறது கரெக்டு தான். அப்புறம் எப்படி காக்கா வந்து சாப்பாடு கொடுக்கும்?
காகம் எப்படி இறைச்சி அப்பம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருந்தானே கேட்குறீங்க. ஏசப்பா வந்து அந்த காகத்திட்ட சொன்னாரா, அதான் அந்த காகங்கள் எலியா தாத்தா கொண்டு வந்து கொடுத்தது. சரிங்களா?
ஓகேக்கா.
ஜின்சி, ரோசி, உங்கள் ரெண்டு பேரும் கதை புரிஞ்சதா?
புரிஞ்சுதுக்கா.
எலியா தாத்தா வந்து ப்ரேயர் பண்ணார். அதனால எலியா தாத்தாவுக்கு வந்து காகங்கள் மூலயமா ஏசப்பா உணவு கொடுத்தாரு. அது மாதிரி உங்களுக்கு எதாவது தேவைன்னா, இப்போ கிறிஸ்மஸ்க்கு உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கல தானே,
ஆமாக்கா.
நீங்கள் ப்ரேயர் பண்ணீங்கன்னா யார் மூலியமாவது உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா?
சரிக்கா.
அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா உங்கள் பேரண்ட்ஸ் உங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியலன்னா நீங்கள் ஏசப்பா கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா?
சரிக்கா.
சரி, ப்ரேயர் பண்ணலாம்.
அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. இந்த வேலையை எங்கள் எல்லாரும் கொண்டு வந்து சேர்த்தீங்க ஏசப்பா, அதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த சண்டே கிளாஸ் கதை மூலயமா எல்லாத்துக்குமே எங்கள் கூட இருந்தீங்க ஏசப்பா, அதுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஜின்சி ரோசி வந்து கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ்ஸில் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க ஏசப்பா. எலியா தாத்தாக்கு எப்படி அப்பமும் இறைச்சி கொண்டு வந்து கொடுத்தீங்களோ அது மூலியமாக யார் மூலியமாக எங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா வந்திருக்க ஒவ்வொரு பசங்க ஆசீர்வதிங்க ஏசப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.
ரோசி, ஜின்சி, நீங்கள் ரெண்டு பேரும் கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா?
இல்லை, நீங்கள் எடுத்துட்டீங்களா?
ஆ, நான் எடுத்துட்டேன். நான் கிறிஸ் இப்போ தான் போத்தீஸ்க்கு போய் ஜீன்ஸும் ஷர்ட்டும் எடுத்துகிட்டு வந்தேன்.
நான் சரவணா ஸ்டோருக்கு போய் ஃப்ராக் எடுத்துட்டு வந்தேன். அங்கே போத்தீஸ் போய் ட்ரெஸ் எடுப்போமே, ஜாலி ஜாலி ஜாலி.
அம்மா அம்மா சண்டே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டோம்மா.
அம்மா ஸ்கூல் போயிட்டு வந்துட்டோம்மா.
சண்டே ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா? அக்கா இன்னைக்கு உங்களுக்கு என்ன கதை சொல்லி கொடுத்தாங்க?
காகம் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்த கதையை சொன்னாங்கம்மா அக்கா.
யாருக்குமா கொண்டு வந்து கொடுத்தது?
எலியா தாத்தாக்கு.
லியா தாத்தாக்குமா.
ஓ, எலியா தாத்தா கதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா?
அம்மா அம்மா
ஆமாம்மா. அம்மா இன்னும் உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கலையா?
எப்பமா நீங்க ட்ரெஸ் எடுத்து கூட்டு போவீங்க?
அதுவாம்மா, இந்த தடவை வந்து அம்மா கிட்ட காசு இல்லைம்மா. நான் வந்து வேலை செய்கிற இடத்துலையும் காசு கேட்டு பார்த்தேன். சரி கடன் வாங்கியாச்சும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த தடவை வந்து ட்ரெஸ்ஸு கிடைக்கலம்மா. நம்ம என்ன பண்ணலாம், கிறிஸ்மஸ்க்கு நம்ம கிட்டே இருக்கிற ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம இந்த கிறிஸ்மஸை சந்தோஷமாக கொண்டாடலாம். சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா.
ரீமா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா, கிறிஸ்மஸ் ட்ரெஸ் நம்மளுக்கு கிடைக்குமா?
சரிங்கம்மா.
சரிம்மா, அம்மா கொஞ்சம் வேலை இருக்குது, நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் வேலை செஞ்சுட்டு வரேன்.
சரிங்கம்மா.
சரிம்மா.
அக்கா நம்மளுக்கு கிறிஸ்மஸ் ட்ரெஸ் கிடைக்குமா அக்கா?
நம்ம ப்ரேயர் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்.
வாக்கா ப்ரேயர் பண்ணலாம்.
ஏசப்பா ஏசப்பா, எலியா தாத்தாக்கு சாப்பாடு கொடுத்த மாதிரி எங்களுக்கும் ட்ரெஸ்ஸு கொடுக்கணும் ஏசப்பா.
சீக்கிரமா எங்க எங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க ஏசப்பா.
ஜின்சி, ரோசி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க? டைம் ஆச்சு, தூங்கலையா?
ப்ரேயர் பண்றோமா.
பண்ணுமா
சரி, ப்ரேயர் பண்ணிட்டீங்களா? போய் தூங்குங்க.
காக்கா வருமா?
வருமா?
அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? நைட்லலாம் காக்கா வராதும்மா.
இல்ல வருமா?
வருமா?
நான் சொன்னால் நீங்கள் கேட்க மாட்டீங்களா?
உதவி செய்ய ஒரு மனிதர் இல்லை என்று கலங்கி நீ தவிக்கின்றாயோ? கண்ணீர் துடைக்க கதியுமில்லை என்று புலம்பி நீ அழுகின்றாயோ? கண்மலையாம் கர்த்தருண்டு கண்ணீர் துடைத்திடுவார். கண்மலையாம் கர்த்தருண்டு நீர் துடைத்திடுவார்.
பசங்களா, நீங்கள் இங்கேயே இருங்க, யாரோ கதவு தட்டுறாங்க, யாருன்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆன்ட்டி, ஆன்ட்டி,
உள்ளே வாங்க பிரதர், என்ன இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க?
எங்கள் பாஸ்டர் ஊழியத்துக்கு போயிருக்காரு. வருஷம் வருஷம் எங்கள் சர்ச்சில் ஏழை மக்களுக்கு உதவி செய்வோம். உங்கள் பேர் அந்த லிஸ்ட்டில் இருந்தது, நான் தான் பார்க்காம விட்டுட்டேன். எங்கள் சர்ச்சு சார்பாக கிஃப்ட்டோ பணமோ கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. தாங்க ஆன்ட்டி, வாங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி பிரதர், இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எங்களுக்கு பணமும் கிஃப்ட்டும் கொடுத்தீங்க. நான் ஆண்டவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
நான் போயிட்டு வரேன் ஆன்ட்டி.
சரி, ஓகே பிரதர். ஜின்சி, ரோசி, உங்கள் ரெண்டு பேருக்கும் கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் வந்துருச்சு. இந்தா ரோசி ட்ரெஸ்ஸை புடி, ஜின்சி ட்ரெஸ்ஸை புடி, இந்தா வாங்கிக்கோங்க, வாங்கி பாருங்க.
நாங்க சொன்னோம்ல ட்ரெஸ் கிடைக்கும்னு சொன்னோம்ல.
ஆமாம் ஜின்சி, ரோசி, நீங்கள் சொன்னீங்க, நான் தான் நம்பலை. ஆனால் ஏசப்பா வந்து உங்களுடைய ப்ரேயரை கேட்டு உங்களுக்கு இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு நல்ல ட்ரெஸ்ஸை உங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்காக நம்ம வந்து ஏசப்பாவுக்கு நன்றி செலுத்தலாம்.